அதாவது பெரியவர்கள்ல வந்து அபூபக்கர் அஸ்-சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு. அபூபக்கர் அஸ்-சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்க்கு ரொம்ப நெருக்கமானவர், ஒரு தோழர். கிட்டத்தட்ட அவங்களுக்கும் ஒரு 40 வயசு இருக்கும். அப்ப அவங்க வந்து இஸ்லாத்தை தழுவுறாங்க. ஒரு வயதான மனிதர்களாக இருக்கக்கூடிய ஒருவர், அவர் வந்து இஸ்லாத்துக்கு தழுவுறாரு. அதே நேரத்துல பெண்களில் இஸ்லாத்தை தழுவக்கூடியவர் வந்து கதீஜா ரதியல்லாஹு அன்ஹா. கதீஜா ரதியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய மனைவி, அவங்க இஸ்லாத்தை தழுவுறாங்க. அதே போல சிறுவர்களை வந்து இஸ்லாத்தை தழுவக்கூடியவர்கள் அலி பின் அபி தாலிப், அதாவது அவங்களுடைய சாச்சாவுடைய மகன். அதே போல ஒரு அடிமையுடைய குலத்திலிருந்து கூட்டத்திலிருந்து இஸ்லாத்தை தழுவக்கூடியவர் ஜெயித் பின் ஹாரிசா, அவரும் இஸ்லாத்தை தழுவுறாரு. ஆக இந்த 4 பேர் இஸ்லாத்தை தழுவுறாங்க. அந்த நேரத்துல அந்த ஒரு சூழ்நிலையில நினைச்சு பாருங்க, இன்னைக்கு உலகத்துல வந்து 4 பேர்ல ஒருத்தன் வந்து முஸ்லீமா இருக்கான். இன்னைக்கு உலகமெல்லாம் வந்து இஸ்லாம் இருக்கு. 4 பேர்ல, அதாவது உலகத்துல வந்து கிட்டத்தட்ட 720 crores. அதுல வந்து 4 பேர்ல ஒருத்தர் வந்து முஸ்லீமாக இன்னைக்கு இருக்கிறார்னா, அப்ப இந்த ஆரம்ப காலத்துல வெறும் 4 பேர் தான் இஸ்லாத்து இருந்திருக்காங்க. சுப்ஹானல்லாஹ். அப்ப எப்படிப்பட்ட ஒரு புரட்சி நடந்திருக்கும், எப்படிப்பட்ட ஒரு உதாரணமாக மக்கள் வாழ்ந்திருப்பாங்க, எப்படிப்பட்ட ஒரு போராட்டம் நடந்திருக்குன்றதை வந்து இந்த வரலாறை எடுத்து படித்தால் தான் தெரியும். வரலாறை எடுத்து படிக்கும். ஆக நான் சொன்னது போல இந்த வரலாறு வந்து நம்ம 25 நிமிஷத்துல சொல்லிட முடியாது. ஆனா சில ஹைலைட்ஸ் வந்து உங்க முன்னாடி வந்து ஒண்ணு ஒண்ணா எடுத்து வைக்கிறேன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி வாழ்ந்தார்கள், எப்படி நமக்கு வந்து ஒரு உதாரணமாக இருந்தார்னு சொல்லிட்டு. இப்ப முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொல்றாங்க, வ கியாருக்கும் கியாருக்கும் லினிசாஇஹிம் குலுகா, அதாவது உங்களில் சிறந்தவர்கள், அதாவது உங்களில் சிறந்தவர் யார் என்றால், மனிதர்களே சிறந்தவர் யார் என்றால் அவர்களுக்கு நல்ல ஒரு கேரக்டர் உள்ளவர். கேரக்டர்னா நல்ல நடத்தை உள்ளவர், நல்ல ஒரு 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 பண்பு உள்ளவர் அப்படின்னு சொல்லிட்ட பிறகு அவர்களிலே ரொம்ப பண்பு பெற்றவர் யார் என்றால், நல்ல நடைமுறை உள்ள ஒரு மனிதர் யார் என்றால், கேரக்டர் உள்ள ஒரு மனிதர் யார் என்றால், தங்களுடைய மனைவிகளிடம் நல்ல மாதிரி நடக்கக்கூடியவர், நல்ல மாதிரி நடக்கக்கூடியவர், அவர்தான் சிறந்தவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஆக இங்க பாருங்க, ஒரு முக்கியமான ஒரு விஷயம், உங்களில் சிறந்தவர்கள் கேரக்டர் யாருக்கிட்ட இருக்கோ அவங்க தான் நல்ல கேரக்டர் இருந்தாதான் அவங்க தான் சிறந்தவர்கள் சொல்லிட்ட பிறகு அதுலயே சிறந்தவர்கள் யார் என்றால் உங்களுடைய மனைவியுடன் சிறப்பாக நடக்கக்கூடியவர்கள் தான் இருப்பதிலேயே சிறந்த உன்னதமான கேரக்டர் உள்ளவர்னு சொல்லியிருக்காங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்கிறது. இது ரொம்ப ஆழமான ஒரு விஷயமா இருக்கிறது. இதை எப்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடைமுறைப்படுத்தி காட்டினார், அதையும் வந்து பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு கட்டாய சூழ்நிலை இருக்கு. இப்ப நம்ம பார்க்க போனீங்கன்னா, ஒரு மனைவியுடன் நல்ல மாதிரி நடந்து கொள்ளணும்னா நம்ம என்ன சொல்லுவோம், என்னப்பா நல்ல மாதிரி தான் நடந்துட்டு இருக்கோம், நம்ம ஒன்றும் பண்றது இல்லையா, அவங்களுக்கு எதுவும் கஷ்டம் கொடுக்கறது இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதோட விட்டுட்டா அப்படின்னு நினைச்சுக்குவோம். ஆனா முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி உதாரணமாக இருந்தார்கள் என்றால், அவர்கள் எவ்வளவு பெரிய ஆட்சி அதிகாரத்துல இருந்தாலும் கூடவே, அதாவது மதீனாவே ஒரு ஸ்டேஜ்ல வந்து என்ன ஆகுதுன்னா, மதீனாவே வந்து முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஆட்சி அதிகாரத்துக்கு கீழே இருக்கிறது. எப்படி ஒரு போர் வீரர் அவங்க வந்து போருக்கு போனா அவங்க பின்னாடி வந்து ஒரு ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து போர்ல வந்து கலந்துக்கூடிய ஒரு சூழ்நிலை. அவங்க தான் வந்து அந்த இடத்துலயே வந்து இஸ்லாத்தை பத்தி கத்துக் கொடுக்குறாங்க. அவங்க வந்து ஒரு நபி, ஒரு ஆட்சியாளர், அதே நேரத்துல வந்து அவரு ஒரு முஅல்லிம், ஒரு டீச்சர், ஒரு ஆசிரியராக இருக்காங்க மக்களுக்கு நடுவுல மார்க்கத்தை வந்து போதனை பண்றதுக்கு. அப்படிப்பட்ட ஒரு நபர் வீட்டுல எப்படி இருப்பாங்கன்னு பார்க்க போனா, வீட்டுல வந்து தங்களுடைய மனைவிகளுக்கு உதவி செய்வார்கள். எப்படி உதவி செய்வாங்க? சமையல் பண்ணும் போது சமையல் பண்றதுல இருந்து அவங்க உதவி செய்யறாங்க. உதாரணத்துக்கு பாருங்க, சமையல் பண்ணும்போது இந்த ரொட்டி போடுறதுல இருந்து அந்த வீட்டுல வந்து அந்த சமையல்ல வந்து சால்னா வந்து அப்படி கிண்டி விடுறதுல இருந்து, அதாவது நான் வந்து விவரித்து சொல்கிறேன். அதை வந்து நம்ம ஹதீஸ்ல படிக்கும் போது வீட்டு வேலையிலலாம் வந்து அவங்க ஈடுபடுவாங்கன்றது நம்ம படிச்சிருக்கோம். அப்ப வீட்டு வேலைன்னா எப்படி இருக்கும்? வீட்டு வேலைன்னா வந்து வீட்டுல வந்து கூட்டி பெருக்கிறது வந்து வீட்டுல வந்து சமையல் பண்றது வந்து மனைவிக்கு உதவி செய்யக்கூடியவராக இருந்தார்கள். அல்லாஹ் அக்பர். அது மட்டும் இல்லாமல் வீட்டுல வந்து அவங்களே வந்து அந்த செருப்பு வந்து பிஞ்சு போச்சுன்னா இல்ல ஷூ பிஞ்சு போச்சுன்னா அதை வந்து அவங்களே தச்சு போடுவாங்களாம். சுப்ஹானல்லாஹ். இப்படிப்பட்ட ஒரு உதாரணம் பார்ப்பதற்கு மிக கடினமாக இருக்கிறது. ஏன் சொல்ல போனா, இன்னைக்கெல்லாம் வந்து ஒரு பெரிய அரசியல்வாதி ஆயிட்டால வெளியே நடக்கும் போது எப்படி நடப்பாங்கன்னா உங்களுக்கே தெரியும். அவங்கள பார்த்தால வந்து மக்கள் வந்து அப்படியே வந்து புகழ் பெற்றவர் அப்படின்றத வெளியே வந்து வெளியே தெரிகிற மாதிரி அவங்க நடந்து கொள்வாங்க. கௌரவம் வந்துடும், அகம்பாவம் வந்துடும். காசு செல்வாக்கெல்லாம் எவ்வளவு வருதோ அதுக்கு தகுந்தாப்புல அவங்களுக்கு அகம்பாவம் வந்துடும். ஆனா அல்லாஹ் பாதுகாக்கணும். யார் மூமின்களோ ஈமான் கொண்டவர்களோ அவர்கள் இறை அச்சத்துடன் வாழும் பொழுது அந்த அகம்பாவத்துக்கு இடம் கொடுக்கக்கூடாது, இதயத்துல வந்து இடம் கொடுக்கக்கூடாது. அதுக்கு ஒரு முன்மாதிரியாக முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கை வரலாறு எடுத்து பார்க்கலாம். அதே நேரத்துல அவங்க மனைவியுடன் எப்படி இருந்தார்கள் என்றால், ஒரு முறை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, நான் வந்து ஒரு இடத்துல இருந்து நானும் என்னுடைய அதாவது இறை தூதராகிய முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் கூடவே சஹாபாக்களும் வரும் பொழுது, அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க சஹாபாக்களுக்கு, நீங்க கொஞ்சம் முன் செல்லுங்க, நான் என்னுடைய மனைவியுடன் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப ரெண்டு பேரும் வந்து நடந்து போகும் பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, வாங்க நம்ம ரெண்டு பேரும் ஓடுவோம், நம்ம ரெண்டு பேரும் ரன்னிங் ரேஸ் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆக ரன்னிங் ரேஸ் போவோம்னு சொல்லிட்டு தன்னுடைய மனைவியுடன் அவங்க விளையாடக்கூடிய ஒரு சூழ்நிலையை பாருங்க. அதாவது ஒரு ஆட்சி அதிகாரத்துல இருக்கக்கூடிய ஒரு நபர் எவ்வளவு சிம்பிளிசிட்டியை வந்து வீட்டுல வந்து காமிச்சிருக்காங்க. அதாவது பெண் உரிமையை பத்தி பேசக்கூடிய ஒரு சமுதாயமாக நாம் இருக்கிறோம். அந்த பெண் உரிமையை வந்து பெண் உரிமையை வழங்குவது எப்படின்றது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காண்பித்து கொடுத்திருக்கிறார்கள். பெண் உரிமையை கேட்பது ஒரு பக்கம் இருக்கட்டும், அதை எப்படி வழங்குவது, அதை எப்படி கொடுப்பது அப்படின்றத வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காண்பித்து கொடுத்தார்கள். ஆக பெண் உரிமை என்பது கொடுப்பது ஆண்களுக்கு தான் அது கடமையாக இருக்கிறது, ஆண்களுக்கு தான் அது வந்து ஒரு பாடம் எடுக்க வேண்டியது இருக்கு. ஆக அதுக்கு ஒரு முன்மாதிரியாக முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்தாங்க. சோ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, வாங்க நம்ம ரெண்டு பேரும் ஓடுவோம். யார? தன்னுடைய மனைவியை. மனைவி வந்து அப்போ வயது ரொம்ப கம்மி, அவங்க வந்து ரொம்ப குறைவான வயது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்க்கு வந்து அப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு 50 வருடத்துக்கு மேலு, 50 வருஷத்துக்கு மேல வயசு. இவங்களுக்கு வந்து மிக குறைவான வயது. இரண்டு பேரும் ஓடுகிறார்கள். யார் வருவா ஃபர்ஸ்ட்? ஃபர்ஸ்ட் வருவா யாருன்னு பாத்தீங்கன்னா வயது கம்மியா இருக்கும் தானே வருவாங்க. அவங்க தான் வந்தாங்க. யார் வந்தா? ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவங்க தான் ஃபர்ஸ்ட் வந்துட்டாங்க. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்றைய சூழ்நிலையில அவங்களால ஜெயிக்க முடியல. அதுக்கு அடுத்தது ஒரு காலம் வருது, ஒரு சூழ்நிலை மாறுகிறது. அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அதே போல தன்னுடைய சஹாபாக்கள் கூட நடந்து வரும்பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீங்க கொஞ்சம் முன் செல்லுங்க, நான் என்னுடைய மனைவியுடன் கொஞ்சம் நேரம் கழித்து கொண்டு வருகிறேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப ரெண்டு பேரும் வந்து நடந்து போயிட்டு இருக்கும்போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, வாங்க இப்ப நம்ம ரொம்ப ஓட்ட பந்தயம் வைப்போம், நம்ம ரெண்டு பேரும் ஓடுவோம்னு சொல்லிட்டு. அப்ப ஓடுவோம்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஓடுறாங்க. இந்த முறை என்னன்னா ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா வெயிட் போட்டுறாங்க, கொஞ்சம் அதிகமான பருப்பம் பெற்றவர்களா இருக்காங்க. அப்ப ரெண்டு பேரும் ஓடுறாங்க. இந்த முறை முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபர்ஸ்ட் வராங்க. பாருங்க, சுப்ஹானல்லாஹ். பாருங்க, 50 வருடத்துக்கு மேல இருக்கக்கூடிய ஒரு நபர் ஒரு ரொம்பவும் இளமையாக இருக்கக்கூடிய ஒரு பெண்மணியும் போட்டியிட்டு அவங்க முதல் வராங்கன்னா அப்ப எவ்வளவுக்குள்ள பலம் இருக்கும், அதையும் நினைச்சு பார்க்க வேண்டியதா இருக்கு. ஆக முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபர்ஸ்ட் வராங்க. வந்துட்ட பிறகு ஹாதிஹி பித்தில்கா, இது அதுக்கு சமமாகி விட்டது அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய மனைவியிடம் பேசுகிறாங்க. ஆக ஒரு முஸ்லிம் எப்படி தன்னுடைய மனைவியுடன் வாழணும் அப்படின்றதுக்கு ஒரு உதாரணம் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வாழ்க்கை வரலாறுல இருக்குது. அதே போல 5 வேளை தொழுகைக்கு நமக்கு எவ்வளவு பெரிய கட்டாய கடமை இருக்கிறதோ, 5 வேளை கடமை இருக்கிறதா நமக்கு 5 வேளை தொழுகிறது. அப்ப தொழுவுறதுக்கு முன்பு ஒரு சில நேரத்துல முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பத்தி சொல்லப்பட்டிருக்கு, அவங்க தன்னுடைய மனைவிக்கு முத்தமிட்டு அவருக்கு பள்ளிவாசலுக்கு செல்வார், மனைவிக்கு முத்தமிட்டு பள்ளிவாசலுக்கு செல்வார். சுப்ஹானல்லாஹ். இப்படிப்பட்ட ஒரு மனைவி மேலு ஒரு பாசத்தை காட்டக்கூடிய ஒரு நபர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவர்தான் ஆட்சியாளர் தான், அவர்தான் ஒரு நபி, அவர்தான் இறை தூதர், எல்லாமே ஒரே கேரக்டர்ல. அவர் வந்து ஆட்டு மேய்ச்சவரும் அவர் தான், ஆட்டு மேய்ச்சதும் அவர் தான், அவர் ஒரு வியாபாரியாவும் இருந்திருக்காரு. எந்த அளவுக்கு வியாபாரினா சீரியாக்கு வந்து பொருளை வந்து தன்னுடைய சாச்சாவுடன் சென்று அதை வித்து அவர் கொடுப்பாங்க. சில நேரம் வந்து அதை பார்த்துதான் வந்து கதீஜா ரதியல்லாஹு அன்ஹா அவங்க வந்து முதல் திருமணம் செய்த ஒரு பெண்மணி, அவங்க வந்து என்ன பண்றாங்க, வியாபாரம் பண்றதுக்கு இவங்களுக்கு பொருளாதாரத்தை கொடுத்து அதன் மூலமாக வர லாபத்தை வந்து அவங்க பெற்றாங்க. யாரு? கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா. ஆக ஒரே நேரத்துல இவ்வளவு மல்டி பர்சனாலிட்டியை நம்ம பார்க்கணும்னா அது முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வாழ்க்கையில நம்ம பார்க்கலாம். ஆக இப்படி நம்ம பல விஷயங்கள் நம்ம பேசிட்டு போகலாம். அது ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம்னு சொல்லுவாங்க இல்லையா? ஆக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பத்தி நீங்க பல விஷயங்கள் கேட்டுக்கலாம். ஒரு ஒரு சம்பவங்களை கேட்டாலும் வந்து அந்த மனிதருடைய முழு கேரக்டர் உங்க முன்னாடி வந்துடும் இன்ஷா அல்லாஹ் தஆலா. இப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜினா பத்தி என்ன சொன்னாங்கன்னு பார்ப்போம். ஜினான்னா விபச்சாரம். விபச்சாரத்தை பத்தி முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்கன்னு பார்ப்போம்.
குர்ஆன் சொல்லுது, வலா தக்ரபு ஜினா, ஜினாவின் பக்கம் போகாதீர்கள், செல்லாதீர்கள். அதாவது ஜினா பக்கம் போகக்கூடாது, அதாவது விபச்சாரம் செய்வதற்கு நெருங்காதீர்கள் அப்படின்ட்டு. அப்ப விபச்சாரம் பக்கம் நெருங்காதீர்கள்னா என்ன? கண்ணால கூட பார்க்கக்கூடாது, ஆபாசமான விஷயங்கள்ல கண்ணால கூட பார்க்கக்கூடாது, காதால கூட கேட்கக்கூடாது, அதே போல அதன் பக்கம் நாம் செல்லக்கூடாது, யாரையும் போய் சந்தித்து பேசக்கூடாது. இப்படி பல விஷயங்களை வந்து முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்தாங்க. அப்போ கண்ணை கீழே தாழ்த்தி கொள்ளுங்கள்ன்ற ஒரு கட்டளை உண்டு குர்ஆன்ல. அதே போல பெண்களுக்கும் கண்ணை கீழே தாழ்த்தி கொள்ளுங்கள் ஆண்களை பார்க்கும்பொழுது. அதையும் மீறி ஒரு பெண் வந்து வெளியே செல்லும் பொழுது அவர்களுடைய ஆடை வந்து எப்படி இருக்கணும்? முகத்தை தவிர முழு உடம்பை மறைக்கிற அளவுக்கு இருக்கணும், கையையும் முகத்தையும் தவிரன்னு சொல்லிட்டு பல உலமாக்கள் சொல்லுவார்கள். பல உலமாக்கள் என்ன சொல்றாங்கன்னா, முகத்தையும் மறைக்கணும், ஒரே ஒரு கண்ணை தவிர கையும் மறைக்கணும் கிளவுஸ் போட்டுட்டு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கருத்தும் உண்டு. ஆக இப்படிப்பட்ட ஒரு கொள்கையின் நடுவுல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய காலகட்டத்துல ஒரு நபர் வந்து எந்திரிச்சு கேட்கிறாரு, யா ரசூலல்லாஹ், ஒரு இளமையான ஒரு பருவத்துல இருக்கக்கூடிய ஒரு நபர். அவர் சொல்றாரு, யா ரசூலல்லாஹ், எனக்கு ஒரு வாய்ப்பை கொடுங்க, எனக்கு நான் மற்ற விஷயங்கள் மார்க்கத்துல நீங்க என்னென்ன சொல்றீங்களோ எல்லாத்தையும் நான் கேட்டுக்கிறேன், ஆனா இதுக்கு மட்டும் ஒரு சலுகை கொடுங்க. அதாவது மற்ற பெண்களிடம் நான் வந்து உடல் உறவை கொள்வதற்கு எனக்கு அனுமதி கொடுங்கள், அனுமதி கொடுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாங்க. இதை பார்க்க வேண்டிய ஒரு முக்கிய விஷயம்னா, அந்த நபர் அவரும் தைரியமா கேட்கிறாரு, இளமையான அதான் அந்த அளவுக்கு வந்து என்ன சொல்றது, ஒரு சங்கோஜம் இல்லாம ஒரு வெக்கம் இல்லாம மக்களுக்கு நடுவுல அப்படி கேட்டனால அந்த கூட்டத்துல இருந்த சஹாபாக்கள் வந்து கோபமடைகிறாங்க. யாரு? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய தோழர்கள் கோபமடைகிறாங்க. கோபமடைந்து ஏசுறதுக்கு போறாங்க, திட்டுறதுக்கு போறாங்க. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு எல்லாம் அமைதியை காக்க சொல்றாங்க, எல்லாம் அமைதியா உட்காருங்க. அப்ப அந்த நபரை கூப்பிடுறாங்க, அந்த இளமையான அந்த மனிதனை வாருங்கள் வாருங்கள் என்று கூப்பிட்டு அவங்களுடைய காலும் காலும் வந்து தொட்டதை போல முகம் முகம் பார்ப்பதை போல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூட பேச ஆரம்பிக்கிறாங்க. கோபம் அடையல, அவங்கள திட்டல, ஒண்ணும் பண்ணல. அவங்க என்ன பண்றாங்கன்னா, முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட அந்த நபரை கூப்பிட்டுட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உங்களுடைய தாயார் அவர்களை யாராவது நிக்கா இல்லாம உடல் உறவு கொள்வதற்கு அவங்க அழைப்பு கொடுத்தா நீங்க அதை விரும்புவீர்களா அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த இளைஞர் சொல்றாரு, ஐயோ அதை நான் வெறுப்பேன், அதை நான் வந்து அதை விரும்ப முடியாத அப்படின்னு சொல்லும் போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதே போலதான் மற்றவர்களும் அவர்களுடைய தாயார் மற்றவருடன் உடல் உறவு கொள்வதை அவர்கள் விரும்புவதில்லை. அதே போல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடுத்ததாக கேட்கிறாங்க, உங்களுடைய சகோதரி அவர்களை வந்து யாராவது விபச்சாரத்துக்கு கூப்பிட்டாலோ தவறான ஜினா செய்வதற்கு கூப்பிட்டாலோ நீங்க விரும்புவீர்களா? அப்போ அந்த நபர் சொல்றாரு, இல்லை நான் விரும்புவது கிடையாது. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அதே போலவே மற்றவர்களும் அவருடைய சகோதரிகள் இப்படிப்பட்ட ஒரு கெட்ட செயல்ல ஈடுபடுவது அவர்களுக்கு பிடிப்பது கிடையாது அப்படின்னு சொல்லும்போது இப்படி ஒவ்வொரு விஷயமும் உதாரணமா கொடுத்து கொடுத்து கடைசியில வந்து முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, துவா பண்றாங்க, கையை தூக்கிக்கிட்டு, இறைவா இந்த மனிதருக்கு நேர்வழி காட்டு, இந்த தவறுல இருந்து, தவறான சிந்தனையிலிருந்து இந்த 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 இளைஞரை காப்பாத்து அப்படின்னு சொல்லிட்டு துவா பண்ணதுல அதுக்கு பிறகு அந்த இளைஞர் சொல்றாரு, எனக்கு அதுக்கு பிறகு எனக்கு அந்த எண்ணமே வந்து விட்டு போயிடுச்சு, அதுக்கப்புறம் எனக்கு என்னைக்குமே அந்த எண்ணமே வரல, அடுத்த பெண்களை பார்ப்பதோ அடுத்த பெண்களிடம் பேசுவதோ அந்த மாதிரி ஒரு எண்ணமே வரவில்லை. ஆக இஸ்லாத்துல வந்து நிக்கா செய்வது வந்து ஊக்கப்படுத்திய ஒரு செயல். நிக்கா செய்யுங்கள், அதாவது ஒரு மனிதனை முழுமையாக்குவதற்கு நிக்கா என்பது ரொம்ப முக்கியமா இருக்கிறது. ஆக ஒரு 5 நிமிஷம் எடுத்திருக்கிறேன். ஏன்னு சொல்லப்போனா நான் வார்ம் அப் ஆகும் பொழுதே கிட்டத்தட்ட ஒரு 25 நிமிஷம் ஆயிடுச்சு. ஸோ இன்னொரு 5 நிமிஷத்துல சில கருத்துக்களை சொல்லிட்டு வந்து என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். 5 நிமிடம். நீதம் செலுத்துவது எப்படின்றத முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காமித்து தந்தார்கள். பனு மஹ்சூமி என்னக்கூடிய ஒரு குலத்து பெண்மணி, அந்த குலத்து ஒரு பெண்மணி, அந்த அம்மா என்ன பண்றாங்கன்னா, அவங்க ஒரு பெரிய ஒரு அந்தஸ்து பெற்ற ஒரு பெண்மணி, அவங்க ஒரு பொருளை திருடிடுறாங்க. அவங்க திருடிட்ட பிறகு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட வந்து இந்த கேஸ் வருது, இந்த வழக்கு வருது, அந்த அம்மா திருடிட்டாங்க, உங்களுக்கு தண்டனை என்னன்னு சொல்லிட்டு. அப்போ இஸ்லாத்தின் அடிப்படையில தண்டனை என்னன்னா கையை வெட்டுவதுதான், கையை அறுப்பது. இந்த இங்க ஒரு தான் கையை அறுப்பதுதான் அவங்களுக்கு அந்த குற்றத்துக்கு தண்டனை. ஆக இப்படி ஒரு விஷயம் வரும்பொழுது அப்ப சில பேர் என்ன பண்றாங்கன்னா, உசாமா பின் ஜெயித் என்னக்கூடிய ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வளர்ப்பு மகனின் மகன் உசாமா பின் ஜெயித் ரலியல்லாஹு அன்ஹு, அவங்ககிட்ட போய் சிபாரிசு செய்யறதுக்காக சொல்றாங்க, நீங்க போய் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட கொஞ்சம் போய் சலுகை கேளுங்க, ஏன்னா இந்த அம்மா வந்து ஒரு பெரிய குலத்து பெண்மணி, எப்படியாவது மன்னிச்சு விட்டுட சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ உசாமா பின் ஜெயித் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு நபர் என்னக்கூடிய ஒரு காரணத்தினால இவங்களை அனுப்பும் பொழுது உசாமா பின் ஜெயித் ரலியல்லாஹு அன்ஹு போய் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் சொல்றாங்க, அவங்கள்ட்ட கொஞ்சம் சலுகை காமிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப அந்த நேரத்துல முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய முகம் வந்து அப்படியே சிகப்பாயிடுச்சு. அதாவது அவங்களுடைய கோபம் வந்து அப்போ வெளிப்பட்டது. அதாவது மார்க்கத்துக்காக ஒரு கோபம், அல்லாஹ்வுடைய அந்த கட்டளையை மீறுவதற்கு யாராவது ஊக்கப்படுத்தினா, அல்லாஹ்வுடைய கட்டளையை வந்து புறக்கணிக்கிறதுக்கு யாராவது வலியுறுத்தினா, அப்போ அந்த நேரத்துல வந்து முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்க்கு முகம் சிகப்பாயிடும். அப்ப அந்த முகம் சிகப்பாயி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இதுக்கு முன்று இருந்த சமுதாயம் வந்து அழியக்கூடிய காரணம் என்னவென்றால், ஒரு பெரிய வம்சத்து மக்கள் அவர்கள் தவறுகள் செய்தால் அவரை தண்டிக்க மாட்டார்கள், ஒரு சாதாரண மனிதன் தவறு செய்தால் அவனை தண்டிப்பார்கள். இந்த ஒரு காரணத்தினால்தான் இதுக்கு முன்றிய சென்ற சமுதாயங்கள் அழிந்து விட்டன அப்படின்னு சொல்லிட்ட பிறகு சொல்றாங்க, ஒருவேளை ஃபாத்திமா பின்த் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய மகளாகிய ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் திருடினால் கூட அவர்களை கை அறுக்கப்படும் என்று சொன்னார்கள் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆக சட்டத்தை மீறுவதற்கு வாய்ப்பே கொடுக்காத ஒரு நபர் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னொரு விஷயத்தை சொல்லி காமிக்கிறேன். வகதாலிக ஜஅல்னாக்கும் உம்மத்தன் வஸதா குர்ஆன் சொல்லப்படுது 2வது அத்தியாயம் 143வது வசனத்துல, இந்த மார்க்கத்தை நாங்கள் நடுநிலைப்படுத்திருக்கிறோம் அப்படின்னு நல்லா சொல்றோம். இந்த மார்க்கம் இருக்கு இல்லையா, இது வந்து எக்ஸ்ட்ரீம் கிடையாது. இந்த கொள்கை இந்த பக்கமும் கிடையாது, அந்த பக்கமா ஒரு பக்கமா சாஞ்ச ஒரு கொள்கையும் கிடையாது, இந்த பக்கமா ஒரு பக்கமா சாஞ்ச கொள்கையும் கிடையாது. இது வந்து நடுநிலையில இருக்கக்கூடிய ஒரு கொள்கை. உதாரணத்துக்கு சொல்ல போனா நாத்திகம் பேசுவது கிடையாது இஸ்லாம். நாத்திகம் பேச கடவுளே இல்லை என்று சொல்லவில்லை. அதே நேரத்துல பல கடவுள் வழிபாடும் இஸ்லாத்தில் கிடையாது. எதை கண்டானும் கடவுள் என்று சொல்லக்கூடிய அந்த போக்கும் கிடையாது. அதாவது இது ஒரு தீவிரம், எது ஒரு தீவிரம், நாத்திகம் ஒரு தீவிரம், பல கடவுள் வழிபாடு அது ஒரு தீவிரம். அதுக்கு நடுவுல ஒரு மார்க்கம் இருக்கிறது. அது என்ன? இறைவன் ஒருவன் தான், அல்லாவை தவிர வேறு யாரும் கடவுள் கிடையாது. இப்ப நாத்திகம் பேசக்கூடிய கடவுளே இல்லைன்றாங்க. ஆனா இங்க என்னன்னா அல்லாவை தவிர, அல்லாவை தவிர, லா இலாஹ இல்லல்லா, அல்லாவை தவிர வேறு யாரும் கடவுளே கிடையாது, இறைவனே கிடையாது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மார்க்கம் தான் இஸ்லாம். ஆக பல கடவுள் வணங்கக்கூடிய ஒரு கொள்கையும் இருக்கு, கடவுளே இல்லை என்று சொல்லக்கூடிய ஒரு கொள்கையும் இருக்கு. ஆனா அதுக்கு நடுவுல இந்த கொள்கை என்ன என்றால், இறைவன் ஒருவன் தான், அவனை மட்டும் வணங்குங்கள், அவன் எப்படி வணங்க சொல்கிறானோ அவ்வாறு வணங்குங்கள். அது வக்கதாலிக ஜஅல்னாக்கும் உம்மத்தன் வசதா.